இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய நாளில் நாங்கள் இந்த இசையை பற்றி கதைக்கலாம் என்று ஒரு தலைப்பெடுத்திருக்கிறோம். இசை தினம், உலக இசை தினம் அண்மையில் கொண்டாடப்பட்டிருந்தது. இந்த விடயங்களை பற்றி கதைக்கலாம். இசை எங்களுடைய வாழ்விலே ஒன்றாக பயணிக்கின்ற ஒரு விடயம். ஆதி காலத்திலிருந்து இன்று வரை இந்த இசையால் மயங்காதவர்கள் யாரும் உளர் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் மட்டுமல்ல, மிருகங்கள், விலங்குகள், பறவைகள் எல்லாமே இசையினால் கட்டுப்பட்டிருக்கின்றது. இசை என்பது அவ்வளவு தூரம் எல்லோருக்குமே பிடித்த ஒரு விடயம். நாங்கள் தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறந்து இந்த பூமிக்கே வருகின்ற பொழுது ஒரு இசையுடன் தான் வருகிறோம் என்று சொல்வார். சத்தம், நாங்கள் கத்தி, அதாவது எங்களுடைய அழுகையும் எனதும் ஒரு சத்தமாகத்தான் பார்க்கப்படுகிறது. அந்த அழுகுரலுடன் நாங்கள் இந்த பூமிக்கு வந்து தாயினுடைய தாலாட்டு, உங்கள் எல்லோருக்குமே தெரியும், தாயினுடைய தாலாட்டு தான் எங்களுடைய அநேகமான குழந்தைகள் நித்திரை தூங்குவதற்கு பிரதானமாக இருந்தது. முன்னைய காலங்களிலே எல்லாம் இந்த தாலாட்டு பாடல்கள் பாடுவதற்கு வயது முதிர்ந்தவர்கள் இருப்பார்கள், பெரியவர்கள் இருப்பார்கள். இன்று அதெல்லாம் இல்லை, முடிந்தவரை இன்று குறைவு. எல்லோருமே கரு குடும்பம், தனி குடும்பம் என்று போகின்ற பொழுது வீடுகளிலே கூட்டு குடும்பமாக இருந்தால் தானே அம்மம்மா, அப்பப்பா, பாட்டன் பாட்டி என்கிறவர்கள் எல்லாம் இருப்பார்கள். அம்மம்மா தாத்தா அல்லது அம்மப்பா அப்பம்மா என்கிறவர்கள் எல்லாம் இப்பொழுது குறைவு. ஆக இப்பொழுது அந்த தாலாட்டு பாடல்கள் எல்லாம் குறைந்தாலும் ஆங்காங்கே கிராமப்புறங்களில் இன்றும் அந்த மண் வாசனையை தொடுவது போன்று தாலாட்டு என்கிற ஆறாறு ஆறிரோ என்கிற பாட்டு, யார் அடித்து நீ அழுதாய் கண்ணே கண்மணியை சொல்லி என்று சொல்லி அந்த உறவு முறைகளை வளர்க்கின்ற மாமா அடித்தாரோ, மாமி அடித்தாரோ, அம்மா அடித்தாரோ, அப்பா அடித்தாரோன்னு சொல்லி அந்த பிள்ளைகளுக்கான நாங்கள் ஆறாரோ பாட்டு பாடுகின்ற பொழுது அதில் பலவிதமான உறவுகளும் வளர்க்கப்படுவதுடன் அந்த பிள்ளையும் அந்த நேரத்தை அந்த பாட்டினுடைய இசையை கேட்டு தூங்கிவிடும். அவ்வளவு தூரத்துக்கு இசை என்பது எங்களுடைய வாழ்வியலே பிரதானமாக இருக்கிறது. பிறந்த குழந்தையிலிருந்து அது ஆரம்பிக்கிறது அந்த இசை. அது ஒரு தாயினுடைய தாலாட்டு அரவணைப்பிலே தான் அந்த இசையானது மிகவும் உன்னதமான இடத்தை பிடித்திருந்தது. அதன் பின்பு நாங்கள் இந்த எங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்படுகின்ற ஒவ்வொரு செயல்களிலும் இந்த பாடல்களை கொண்டு வந்தோம். இந்த நாட்டார் பாடல் என்று பலர் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த உடல் உழைப்பு களைப்புகளை போக்குவதற்காக எல்லாம் பாடல்கள் இருக்கிறது. இப்படி பலவிதமான விடயங்கள் இருக்கிறது. நாட்டார் பாடல்கள் என்று பார்க்கின்ற பொழுது நாங்கள் பொதுவாக எளிமையான வசன கோர்வையுடன் மற்றவர்களுக்கு விளங்கக்கூடிய விதத்திலே ஒரு தொழில் செய்கின்ற பொழுதோ அல்லது பலர் குழுவாக இணைந்து செயற்படுகின்ற பொழுதோ இந்த பாடல்களை பாடுவார்கள். ஏனென்றால் அது அந்த அறிவு வெட்ட போகின்ற பொழுது அவர்கள் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக தாங்களாகவே ஒரு பாடலை இயற்றி பாடுவார்கள். மீன் பிடிக்க போகின்ற பொழுது அந்த மீன்பிடி வலிமைகள் தேவைப்படும். ஆகவே அதனை ஒரு களைப்பை போக்குவதற்காக ஏலேலோ அயலசா எல்லாம் சொல்லி இந்த பாட்டுகள் இருக்கிறது, மீன்பிடி பாடல்கள். அதே போன்று நாட்டார் பாடல்களை நீங்கள் நிறையவே கேள்விப்பட்டிருப்பீர்கள். அருவி வெட்டு பாடல்கள் என்றெல்லாம் கிராமப்புற பாடல்களாக அவை பார்க்கப்பட்டது. என்ன காரணம் என்றால் அது ஒருவருடைய களைப்பை போக்குவதாகவும் அதே நேரத்தில் அவர்களுடைய மனதுக்கும் செவிக்கும் இன்பம் தருவதாகவும் அந்த கருத்துக்கள், பாடல்கள், இசை அமையும். அவ்வளவு தூரத்துக்கு அந்த இசையை நாங்கள் பார்க்கிறோம். அவை அந்த இசையினுடைய அந்த மகத்துவம் இன்று நாங்கள் பலரும் உணராதவர்களாக இருக்கிறோம் என்பது உண்மை. சிலர் வந்து பாட்டு போட்டா என்ன இது பாட்டு, எந்த நேரம் பாட்டு போடுகிறாய், அதனுடைய உள் ஆழங்களுடைய கருத்துக்கள் அல்லது அந்த இசையினுடைய தன்மைகளை ஒவ்வொரு தினம் வந்து அறிவது இல்லை. சில ராகங்கள் இருக்கிறது. இந்த நாங்கள் கர்நாடக சங்கீதத்திலே நீங்கள் படித்திருந்தால் புரியும். சில ராகங்களுடைய இசைகளுக்கு வந்து சில இயற்கை நிகழ்வுகள் நடக்கும் என்று சொல்வார்கள். சில ராகங்களை எல்லாம் இசைத்தாலாம் பால் பசுவினுடைய மடியிலிருந்து பால் சுரக்கும் என்று சொல்வார்கள். அந்த அளவு தூரத்துக்கு அந்த அளவு சக்தி வாய்ந்தது அந்த இசை. அதே போன்று மழை பொழியாத இடத்திலே இந்த மழை வேண்டி மழைக்கான ஒரு ராகத்திலே வந்து ஒரு பாடல், அதாவது இந்த கர்நாடக சங்கீதத்தில் இருக்கிற ராகங்கள் இருக்கிறதானே, அப்படியான ராகத்தில் ஒரு ராகத்தை மழைக்கன்று ஒன்று இருக்கிறது. அதை பாடுகின்ற, அதை இசைக்கின்ற பொழுது மழை மேகங்கள் இருட்டி மழையை பொழியும் என்று சொல்வார்கள். அவ்வளவு இசைக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. அதை நாங்கள் உணர்ந்து கொள்வது இல்லை. ஆகவே இசையினுடைய தன்மைகள் பலவிதம். அவை நாங்கள் இசையினால் வந்து எல்லாவற்றையும் இலகுவாக செய்யக்கூடிய ஒரு பண்பு இருக்கிறது. நல்ல ஒரு மனதுக்கு பிடித்தமான இசையை நாங்கள் கேட்கின்ற பொழுது எங்களை அறியாமையே சில பேருக்கு வந்து மகிழ்வு ஏற்படும். அதே போன்று கவலைக்கேற்ற இசைகளும் இருக்கிறது. நாங்கள் துன்பமாக இருக்கின்ற பொழுது அல்லது இறப்பு வீட்டிலே இருக்கின்ற பொழுது அங்கே அழுகின்றவர்கள் மத்தியிலே வந்து ஒரு சோகமான கீதம் இசைப்பார். அந்த இசையும் அது ஒரு என்ன சொல்வது, மனதை வந்து வருடி துன்பத்தை தருகின்ற ஒரு இசையாக இருக்கும். இன்பத்தையும் தரக்கூடிய இசை, துன்பத்தையும் தரக்கூடிய இசை என்று இசைகள் பல விதத்திலே இருக்கிறது. ஆகவே அந்த இசைகளுடைய செயற்பாடுகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது எங்கள் மனதை வந்து எல்லா விதத்திலும் கட்டுப்படுத்தி இருக்கிறது. ஒரு சிலருக்கு வந்து நல்ல குத்துப்பாட்டு பிடிக்கும், ஒரு சிலருக்கு அமைதியான பாட்டு பிடிக்கும், ஒரு சிலருக்கு சோகமான பாட்டு பிடிக்கும், ஒரு சிலருக்கு மெலோடிக்கலான மெலடி சார்ந்த பாடு, மெல்லிசை பாடல்கள் பிடிக்கும். இப்படி பலவிதமான இசை பிரியர்கள் இருப்பார்கள். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அந்த பிடிப்பினை இருக்கும். ஆகவே இசை அவர்களுக்கு நிச்சயமாக பிடித்திருக்கும். இசை பிடிக்காதவர்கள் வந்து யாருமே இருக்க முடியாது. ஏனென்றால் அவ்வளவு தூரத்துக்கு இசை எங்களுக்கு சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் இல்லாமல் பல நோயாளிகளை வந்து குணப்படுத்துவதில் வந்து இசை முக்கியத்துவம் வாய்த்திருக்கிறது. சில மருத்துவ விடயங்களுக்கு சில அறுவை சிகிச்சைகளுக்கெல்லாம் இந்த இசைகளின் ஊடாக மற்றவர்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த என்ன சொல்றது அவர்களுக்கான நோய்களை தீர்த்திருக்கிறார்கள். ஆதி காலங்களில் இவ்வாறான சம்பவங்கள் நடந்திருக்கிறது. பல மருத்துவ முறைகளிலே வந்து பல மருத்துவ துறைகளிலே வந்து இசைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த இசையினால் ஒரு இரத்த அழுத்தம் உள்ளவர் அல்லது இரத்த கொதிப்பு உள்ளவர் நல்ல அவர்களுக்கு ஏற்ற விதத்திலே பாடல்களை நாங்கள் போடுகின்ற பொழுது அவர்கள் அந்த இரத்த அழுத்தத்திலிருந்து விடுபடுகின்ற அல்லது நோய் நொடிகளிலிருந்து விடுபடுகின்ற தன்மைகள் எல்லாம் இந்த இசைக்கு இருக்கிறது. ஆகவே இசை மருத்துவத்திலும் வந்து முக்கியத்துவம் வாய்க்கின்றது. அவை நாங்கள் வெறுமனே வந்து இசையை இசைதான் என்று கேட்டுவிட்டு போகாமல் பல விதத்தில் இசை எங்களுக்கு உதாரணத்துக்கு உதவி செய்கிறது. இந்த மீன்கள் வந்து மீன் என்கின்றது வந்து அது கூட இசை கானங்களை பாடக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. இந்த மீனினுடைய ஓசைகள் இசை போன்றது. அது இசையை வந்து ரசிக்க தெரிந்தவனுக்கு தான் அவையெல்லாம் புரியும். எங்களுடைய யாழ் பாணம் என்கிற அந்த பேருக்கே யாழ் வாசித்த என்கிற ஒரு விடயம் இருக்கிறது அல்லவா? இந்த யாழுக்கான முக்கியத்துவம் அதுவும் ஒரு மரபு வரி வந்த ஒரு இசைக்கருவி. யாழ் வாசிக்கின்றதிலே சிறப்பானவர்கள் நம் யாழ்ப்பாணத்தவர்கள். அதனால் தான் யாழ்ப்பாணம், யாழ் வாசித்த ஒரு இடம் என்கிற ஒரு விடயம் இருக்கிறது. இப்படி இசைக்கான விடயங்களை நாங்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆக இசைத்துறையை வளர்த்தெடுக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளை கல்விக்கப்பால் இசைத்துறைகளிலும் நீங்கள் தனிப்பட்ட மேம்பாளர்களாக அவர்கள் திறமையாக பாடக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களை அந்த வழிமுறையிலே கொண்டு செல்ல வேண்டும் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து இந்த இசை என்பது எங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதத்திலையும் வந்து பங்களிப்பதாக இருக்கின்றது. அண்ணா கூறியது போல வந்து மனிதர்கள் மாத்திரம் இந்த இசையை ரசிப்பதில்லை, விலங்குகளாக இருக்கட்டும் எல்லாம் வந்து இந்த இசைக்கு கட்டுப்பட்டனவாக இருக்கின்றன. உங்களுக்கு தெரியுமா, இரண்டாம் உலக போர் நடந்த அந்த காலப்பகுதியிலே பலர் மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த இரண்டாம் உலக போர் முடிவடைந்த பிற்பாடு பலர் மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்த போது அங்கு பல இசை கலைஞர்கள் வரவழைக்கப்பட்டு அநேகமான இசைகள் ஒலிபரப்பப்பட்டன. இந்த இசையை கேட்டதன் மூலமே பலர் தங்களுடைய அந்த மன பாதிப்பிலிருந்து விடுபட்டதாக ஆய்வுகள் கூறுகின்றன. அன்றைய காலத்தில் நடைபெற்ற உண்மையாக கூட இதனை நாங்கள் கூற முடியும். அதன் பிற்பாடு அவர்கள் வைத்தியசாலைகளுக்கு ஆட்களை சேர்த்துக் கொள்ளுகின்ற போது இசை தெரிந்தவர்களை சேர்த்துக் கொள்வதும் ஒரு மரபாக வந்துவிட்டது. ஆகவே இவ்வாறு சிகிச்சைக்கு கூட எங்களுடைய இந்த இசை பயன்படுத்தப்படுகின்றது என்பது ஒரு சந்தோஷமான விஷயம் என்றுதான் கூற வேண்டும். என்று சொன்னால் இசை எல்லோருக்குமே பிடிக்கும். சிறு குழந்தை கூட தனக்கு அந்த பாடுவதற்கான சுரம் தெரியாவிட்டாலும் தாளம் தெரியாவிட்டாலும் தன்னுடைய வாயில் வந்தபடி ஏதாவது ஒரு பாட்டை பாடும். என்று சொன்னால் அந்த இசை அதற்கு பிடித்திருக்கின்றது. நாங்கள் பிறக்கும் போது வந்து எங்களுக்கு தாலாட்டு பாடல் பாடுவதிலிருந்து நாங்கள் இறக்கும் போது ஒப்பாரி பாடல் பாடுகின்ற வரைக்கும் பாடல் எங்களுடைய வாழ்க்கையில், இசை எங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் ஒன்றித்துக் கொண்டுதான் போகின்றது. சிறு குழந்தைகளுக்கு இன்றைய காலத்தில் நாங்கள் எல்லோருமே பார்த்திருப்போம். இது நாங்கள் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்ற ஒரு விடயம் இல்லை. ஏனென்று சொன்னால் சிறு பிள்ளைகள் என்று உணவருந்துவதாக இருக்கட்டும், தூங்குவதாக இருக்கட்டும், அனைத்துக்கும் நாங்கள் என்ன செய்கின்றோம்?
தொலைபேசியை கொடுத்து அதில் யூடியூபில் எங்களுக்கு பிடித்த பாடல்களை சர்ச் பண்ணி நாங்கள் கொடுக்கின்றோம். பிள்ளைகள் பார்த்து கொண்டு அப்படியே உறங்கிடுவார்கள். இது பிள்ளைகளுடைய உடல் நலனுக்கும் கேடு விளைவிக்கதாக இருக்கின்றது. பெற்றோர்கள் சில சமயங்களில் எண்ணலாம், எனக்கு இந்த தாலாட்டு பாடல்கள் பாடுவது சில சமயங்களில் என்னுடைய இசைக்கு பொருந்தாது, அல்லது வந்து நேரம் இல்லை, இந்த பிள்ளை எந்த தூங்குகின்ற நேரம் எல்லாம் நான் போயிருந்து தாலாட்டு பாடிக்கொண்டிருக்க முடியாது என்று சொல்லி எல்லாம் பெற்றோர்கள் நினைக்கலாம். இந்த பிள்ளைகளுக்கு இயற்கையான வழிமுறை மூலம் நாங்கள் நித்திரையை வரவழைக்கின்ற போது அது ஒரு இயற்கையான நல்ல உறக்கமாக இருக்கும். தொலைபேசி தொடர்ந்தும் பாவிக்கின்ற பிள்ளைகள் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல் தொலைபேசி இல்லாமல் இயங்க முடியாதவர்களாக போய்விடுகின்றார்கள். சரி, அது வந்து தொலைபேசி பாவனை தொடர்பாக நாங்கள் கூறுகின்ற ஒரு விடயம். இசை சம்பந்தமாக நாங்கள் பார்க்கின்ற போது இசை வந்து ஒரு சரியான பாடல், நாங்கள் நல்ல பாடலை இசைத்தால் தான் அது இசை என்று இல்லை. ஒரு வாத்திய கருவிகளை வைத்து அல்லது ஒரு நல்ல பாடலை அவ்வாறு அதே சுரத்துடன் பாடுவதுதான் இசை என்று இல்லை. சாதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது வந்து இந்த வண்டிகள் போன்ற சத்தம், அருவி வெட்டுகின்ற போது எழுகின்ற சத்தம், இவையெல்லாம் ஏதோ ஒரு இசையாகத்தான் தோன்றுகின்றன. நாங்கள் ரசிக்கின்ற வரையில் அது ஏதோ ஒரு இசையாக எங்களுக்கு தோன்றிக் கொண்டுதான் இருக்கும். இசைக்கு மொழி இல்லை. நாங்கள் இன்றைய காலத்தில் பார்த்திருப்போம், தமிழ் பாடல்களை மட்டும்தான் நாங்கள் பார்க்கின்றோம் என்று பார்த்தால் இல்லை, எங்களுக்கு பிடித்த பாடல்களை நாங்கள் பார்ப்போம். அந்த இசை எங்களுக்கு பிடித்திருந்தால் மொழி தெரியாவிட்டாலும் நாங்கள் அதனை கேட்கக்கூடிய ரசிக்கக்கூடிய ஒரு மனோபாவம் இன்றைய நாட்களில் இருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்று சொல்லி பார்த்தால் இனம், மதம், மொழி இவை எல்லாவற்றையும் தாண்டி இசை எல்லோரையும் ஒன்றிணைக்கக்கூடிய சக்தி மிக்கது என்றுதான் கூற வேண்டும். இவ்வாறான இசையை இன்றைய நாட்களில் நாங்கள் முடிந்த வரைக்கும் அதிகரிக்க வேண்டும். அதிகரிக்க வேண்டும் என்பதற்கான அர்த்தம் என்னன்னு சொன்னால், பலர் பாடசாலை மாணவர்களை கூட பாடங்களுக்கிடையே பாகுபாடு பார்க்கின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. இசை, நடனம், நாடகம் போன்ற பல்வேறான துறைகள் இருக்கின்றன. அதில் தங்களுக்கு எது பிடிக்கும், தங்களுடைய உயர்ந்த மட்டத்தில் இருக்கின்ற கல்வி எது என்று பார்த்துதான் இன்றைய காலத்தில் பிள்ளைகள் பாடங்களை தெரிவு செய்கின்ற ஒரு பழக்கம் இருக்கின்றது. மாறாக நாங்கள் பார்க்கின்ற போது நடனம், இசை போன்றவற்றை நாங்கள் தெரிவு செய்கின்ற போது எங்களுடைய வாழ்க்கைக்கு அது தனிப்பட்ட ரீதியாக பயன் தரக்கூடியதாக இருக்கும். எங்களுக்கு கவலை இருந்தால் அந்த பாடலின் மூலமே நாங்கள் அதனை வெளிப்படுத்தி விடலாம். சில பேர் கூறுவார்கள் என்று சொன்னால், இந்த இசையாக இருக்கட்டும் நடனமாக இருக்கட்டும், தங்களுக்கு எப்பொழுது கவலை வருகின்றது, தங்களுக்கு எப்பொழுது மன உளைச்சலாக இருக்கின்றதோ அந்த நேரத்தில் அந்த கலையை ரசித்து இசையை பாடுவதாக இருக்கட்டும், நடனத்தை ஆடுவதாக இருக்கட்டும், ரசித்து அந்த கலையில் ஈடுபடுகின்ற போது அந்த அழுத்தம் எல்லாமே இல்லாமல் போய்விடும். வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சமாளித்துக் கொள்வதற்கான முறைகள் எங்களுடைய வாழ்க்கையில் தானாகவே உருவாகின்றது என்று சொல்லி சொல்வதை நாங்கள் கேட்டிருப்போம். அது உண்மைதான். ஏனென்று சொன்னால் எல்லா விடயங்களையும் மறந்து நாங்கள் எங்களுக்கு பிடித்த மாதிரி பாடல்களை கேட்கின்ற போது, பாடுகின்ற போது எங்களுடைய வாழ்க்கையில் வலிகள் பல குறைக்கப்படுகின்றன. சிலர் நினைக்கலாம் பாடல் என்பது ஒரு பிடித்த டைமில், எங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமா இருக்கின்ற டைமில் கேட்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் ஒரு ஆள் கவலையில் வந்து இருக்கின்ற போது நாங்கள் பாடல்களை கொண்டு போய் போடுகின்ற போது அவர்கள் சொல்லுகின்ற வேர்ட்ஸ் வந்து என்னன்னு சொன்னா, இந்த நேரத்தில் இந்த பாடல்களை கேட்க முடியுமா, நானே ஏதோ மனக்கவலையில் இருக்கின்றேன், இந்த நேரத்தில் நீ பாடலை போட்டுக் கொண்டிருக்கிறாய் என்று சொல்லுகின்றவர்களை நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது அவர்களுக்கு எதிர்மாறாக ஒரு கவலையாக இருக்கின்ற போது தங்களுடைய மனதிற்கு ஊக்குவிக்கக்கூடிய, தங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து தாங்கள் விடுபடக்கூடிய ஒரு நல்ல அர்த்தமுள்ள பாடல்களை கேட்பார்கள். அது கூட ஒரு நல்ல விடயம்தான். சில சமயங்களில் நாங்கள் பிரச்சனைகளிலிருந்து எவ்வாறு மீள்வது என்று தெரியாமல் இருப்போம். சில பாடல் வரிகள் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் எவ்வாறாக முன்னேற வேண்டும், மனிதர்களுடைய இயல்பு என்ன, எங்களுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன என்பது குறித்ததான விளக்கங்களை அந்த பாடல் வரிகளை உணர்த்தி விடுகின்றன. உதாரணமாக நாங்கள் இந்த பாடலை எடுத்து பார்க்கின்ற போது பாடசாலை காலங்களில் சில சமயங்களில் எங்களுக்கு மனப்பாடம் செய்வது என்பது மிக கஷ்டமாக இருக்கும். மனப்பாடம் செய்கின்ற போது ஒரு பாடத்தை எடுத்து வைத்து நாங்கள் வாசித்துக் கொண்டே இருப்போம். சில சமயங்களில் எங்களுடைய மனதில் அது பதியாது. சிறு வயதில் அநேகமானோருக்கு ஞாபகம் இருக்கும். சிறுவயது கற்பித்தல் முறைகளில் இதுவும் ஒன்றாக இருக்கும். பிள்ளைகளுக்கு பாடங்களை சொல்லிக் கொடுக்கின்ற போது அதனை ஒரு பாடல் வடிவில் சொல்லிக் கொடுப்பது, ஒரு ஆனாவனாக இருக்கட்டும் அல்லது ஒரு ஆங்கில மொழிகளாக இருக்கட்டும், என்ன என்ன விடயமும் பிள்ளைக்கு ஞாபகம் பெற வைப்பதற்காக பாடல் மொழி மூலம் வந்து கற்பிப்பார்கள். இவ்வாறு பாடல் மொழி மூலம் கற்பிப்பதனால் பிள்ளை அதை ஒரு பாடலாகவே எடுத்து பாடி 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 அதனை மனப்பாடம் செய்து முடித்துவிடும். அதனால் கற்றல் முறை கூட இலகுவானதாக இருக்கின்றது. சிறுவர்கள் மாத்திரமல்ல, இன்று பலர் பல்கலைக்கழகம் கற்பவர்கள் கூட சில சமயங்களில் மனப்பாடம் பெறாவிட்டால் ஏதாவது ஒரு பாடலுடன் தங்களுடைய இந்த கற்றலை பொருத்தி பார்த்து படிக்கின்ற ஒரு தன்மை இருக்கின்றது. இது மிகவும் இலகுவான ஒரு கற்றல் முறையாக கூட அமைந்திருக்கின்றது தான் கூற வேண்டும். எங்களுக்கு பிடித்த பாடல்கள் இருக்கும், அந்த வரிகளுக்கு மாறாக நாங்கள் கற்கின்ற பாடங்களை பொருத்தி பார்த்து படிக்கின்ற போது அந்த கற்றல் எங்களுடைய மனதில் உடனடியாக வந்து மனதில் பதியக்கூடியதாக இருக்கும். பரீட்சை நேரங்களில் கூட சில சமயம் எங்களுக்கு ஞாபகம் வராவிட்டால், குறித்த அந்த நாங்கள் படித்த விடயம் ஞாபகம் வராவிட்டால் அந்த பாடல் ஞாபகத்துக்கு வருகின்ற போதே அந்த வரிகளை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ள முடிகின்றது. இந்த இசை எல்லா துறையிலுமே வந்து செல்வாக்கு செலுத்துகின்றது அப்படித்தான் சொல்ல வேண்டும். கல்வி ரீதியாகவும் சரி, தொழில்துறை ரீதியாகவும் சரி. தொழில்துறை என்று நாங்கள் பார்க்கின்ற போது மீனவ பாடல், அருவி வெட்டு பாடல், செம்பு நடனத்துக்கு ஏற்ற பாடல், இவ்வாறான பல்வேறு வகைகள் இருக்கின்றன என்று சொன்னால் ஒவ்வொரு தொழில் புரிவோரும் தங்களுடைய மனதை தேற்றிக் கொள்வதற்கு, வேலையை இலகுவாக்கிக் கொள்வதற்கு, சிலர் தங்களுடைய களைப்பு தெரியாமல் இருப்பதற்கே பாடிக்கொண்டு வேலை செய்வார்கள் அல்லது பாடலை கேட்டுக்கொண்டு வேலை செய்வார்கள். என்று சொன்னால் ஒரு பிடித்த பாடலை கேட்கின்ற போது எங்களுக்கு அந்த களைப்பு தெரியாது. நாங்கள் தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டிருக்கின்ற போது சில சமயங்களில் என்ன சிந்தனை ஓடிக்கொண்டிருக்கின்றது தெரியாது. என்று சொன்னால் எங்களுடைய வீட்டில் இருக்கின்ற பிரச்சனை எங்களுடைய மனதில் வந்து செல்லும், அல்லது வந்து அலுவலகத்தில் வேலை செய்கின்றோம் என்று சொன்னால் அலுவலகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் எங்களை பாதிக்கக்கூடியதாக இருக்கும்.
அவை எல்லாவற்றையும் மறந்து ஒரு இசையை கேட்கின்ற போது அந்த இசையோடு ஒன்றித்து நாங்கள் வேலை செய்கின்ற போது வேறு தேவையற்ற சிந்தனைகள் எங்களை தாக்காது, நாங்கள் ஒரு சரியான வகையில் வேலை செய்து முடிப்பதற்கு உதவி புரிகிறது. இவ்வாறாக கல்வித்துறையிலும் சரி, தொழில் துறையிலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, திருமணமாக இருக்கட்டும், அந்த நேரத்தில் வந்து காதல் பாடல்கள் காதலர்களிடையே நாங்கள் பார்க்கின்ற போது சில சமயங்களில் தாங்கள் கூற வந்த விடயங்களை வெளிப்படுத்துவதற்கு கூட இந்த காதல் பாடல்களை வந்து பிரயோகிப்பார்கள் என்றுதான் கூற வேண்டும். தங்களுடைய மனதில் என்ன இருக்கின்றதோ அவற்றை தாங்கள் கூற வேண்டும் என்பதற்காக சிலர் பாடல்களை அனுப்புவது, பாடி காட்டுவது என்ற இந்த சந்தர்ப்பங்களில் வந்து இந்த காதலை வளர்ப்பதற்கு கூட இந்த பாடல்கள் உதவுகின்றன என்றுதான் கூற வேண்டும். பிள்ளைகளுடைய சிறுவர்களுடைய கல்வி ரீதியான நடவடிக்கையிலும் சரி, ஒவ்வொரு விதமாக நாங்கள் பார்க்கின்ற போதும் இந்த பாடல் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் மிக மிக முக்கியம் பெறுவனவாக இருக்கின்றது. ஆகவே முடிந்த வரைக்கும் நாங்கள் இசை மூலம் எங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதனால் எந்தவித பாதிப்பும் இல்லாமல், அதற்காக நாங்கள் அதிகளவாக பாடலை தொடர்ந்தும் கேட்டுக்கொண்டிருக்க கூடாது. சில சமயங்களில் அதற்கு அடிமையாகிவிடக்கூடிய சாத்தியமும் இருக்கின்றது. அதனால் பல்வேறு பின்விளைவுகள் ஏற்படக்கூடிய சாத்தியப்பாடுகளும் காணப்படுகின்றது. முடிந்த வரைக்கும் எங்களுடைய மனதில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வதற்கு, நாங்கள் சந்தோஷமாக வாழ்வதற்கு எங்களுக்கு தேவைப்படுகின்ற நேரத்தில் அந்த இசையை பிரயோகிப்பதன் மூலம் வாழ்க்கையும் அழகாக்கிக் கொள்ள முடியும் என்று கூறிக்கொண்டு நாங்கள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் என்று அன்புடன் கலிஷ் சத்யகுமார் மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.